வணக்கம் மக்களே, CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போட 1:35க்கு வரவேற்கிறேன். மாலை வணக்கம். இன்னைக்கு சண்டே, எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. ஸோ ஜீவி வீட்டில் ஆஸ் யூஷுவல் நான் ஒரு பெரிய ஃபிஷ் பிரியைன்னு தெரியும், ப்ரான் பிரியைன்னு தெரியும். இதை ரெண்டை தவிர வேறு எது கொடுத்தாலும் எனக்கு சாப்பிடவும் மாட்டேன், நான் செய்யவும் மாட்டேன், எனக்கு செய்யவும் தெரியாது. ஒரு வாட்டி சொரா புட்டு பண்ணேன்னு நினைக்கிறேன். ஸோ சொரா புட்டும் நான் பண்ணிட்டேன். பட் இது ரெண்டு தான் என்னோடய மெயின் டிஷ்ஷில் இருக்கும். தம்பி வந்தான் அப்படின்னா கம்பல்சரி காலையில் 9 மணிக்கெலாம் எனக்கு மட்டன் கிரேவியும் இட்லியும் சுட சுட நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரியே நைட்டு டிஃபனுக்கும் வந்து தம்பி ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவான். ஷூட்டிங் போயிட்டு மாதத்தில் ஒரு 4 நாள் ஷூட்டிங் போயிட்டு வந்தால் கூட நைட்டு டிஃபனுக்கு வந்து ஆன்னு நான் வந்து இது பண்ண மாட்டேன். ஸோ பார்க்கலாம் இன்றைக்கி ஜி வீட்டு ஸ்பெஷலில் என்னன்னு பார்த்துடலாம். ஸோ துணி மடித்தாச்சு, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. 23/3/2025. ஐயோ வாடகை வேறு போடணும். ஸோ ஜிவி ஃப்ரிட்ஜு க்ளீனாக தான் இருக்கும், ஆல்மோஸ்ட் க்ளீனாக தான் வச்சுருப்பேன். ஸ்வீட்ஸ் பார்த்தீங்கல்ல, நேற்றே ஒரு 3 டப்பா முடிச்சிட்டேன், இன்னும் 2 டப்பா பேலன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களோட என்னால் பேசவே முடியல, அதுவே எனக்கு ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன சொல்கிறது, இன்ஸ்டாகிராம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன வீடியோஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து என்னோடய டீம் பார்த்துட்டு எனக்கு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்றும் இல்லை, அடுப்பு வேலை இருக்குது. அவங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தா டெய்லி ஒரு வேளை நான் வீட்டில் இருந்தேன் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் யூடியூபர்ஸ்க்கெல்லாம் வந்து நான் என்ன பண்ணிடுறேன்னா என்ன சமைக்கிறேன், என்னோடய டெய்லி ரொட்டீன் என்னன்னு போடுறேன். அவங்களுக்கு எஸ்பெஷலி வந்து 390 கட்டி அவங்களுக்கு பார்க்குறதுனால நான் அவங்களுக்கான ஒர்க் அவுட் டெய்லி என்ன விதமான ஒர்க் அவுட், என்ன விதமான ரொட்டீன்ஸ் அங்கே நான் பண்ணுறேன் அப்படிங்கிறது, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன்றது நாங்கள் காட்டுறோம். அப்போ நாங்களாம் ஹார்ட் ஒர்க் பண்ணலையான்னு கேட்காதீங்க, சொல்கிறேன் நான். அவங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டவங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டு என்ன ஜிவி ஷூட்டிங்கே போகலையான்னு சொல்லி கேட்டிங்க. மருமகள் ஷூட்டிங் எப்போவுமே வந்து கை வலிக்குதே, மருமகள் ஷூட்டிங் எப்போவுமே வந்து 1 to 20 தான். ஸோ 1 to 20 அப்படிங்கும்போது 1லேருந்து 20 வரைக்கும் தான். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு என்னோடய கேரக்டர் சம்டைம்ஸ் வந்து மாதத்தில் 2 நாள் வரும், இல்லை மாதத்துக்கே 3 நாள் வரும், இல்லை மாதத்துக்கே 4 நாள் வரும், 5 நாள் வரும், சொல்ல முடியாது. ஸோ டிபெண்ட்ஸ் அப்பான் the ஸ்டோரியை பொறுத்தது. இது எப்போ ஜிவி தெரியும் அப்படின்னா எங்களுக்கு உண்மையாலுமே தெரியாதுங்க. நாங்கள் எதையுமே பிளான் பண்ண முடியாது. அன்னன்னைக்கு ஈவினிங் மட்டும்தான் எங்களுக்கு அது தெரியும். ஸோ கர்த்தர்கிட்ட இந்நேரம் நான் முட்டி போட்டு வேண்டியிருந்தேன்னா கூட எனக்கு வந்து பாவ மன்னிப்பு கிடச்சிருக்கும். நான் வந்து ஆங்கிள் கிடைக்கல, கை வலிக்குது, இது கம்ஃபர்டபுளாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இது பண்ணேன். சேரில் உட்காந்தோம்னா இந்த கை வைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுள் வராது. உள்ளே போனால் உமா வந்து பாத்திரம் விளக்கே நம்மளை வந்து அந்த தண்ணி சவுண்டில் சாகடிச்சிருவாள். நான் நிறைய வீடியோஸ் ரிட்டன் பார்க்கும்போது அது தெரிஞ்சுது. ஸோ இதெல்லாம் தான் ஜிவியோடது. சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, எனக்கெல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. உமா அதிசயமாக உங்களுக்கு வேர்க்குது வேர்க்குதுன்னு சொல்கிறா, நானும் வேர்க்குதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்ன சொல்கிறது, என்னால் முடிஞ்சால் நான் ஒர்க் அவுட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவேன் அண்ட் வாக்கிங் போவேன். முடியாத பட்சத்துக்கு ஷூட்டிங் போகிற அன்றைக்கி நிச்சயமாக என்னால் முடியாது. ஸோ அதையும் கொஞ்சம் நம்ம என்ன சொல்கிறது ரீடச் பண்ணி, ஐ மீன் ரீஸ்டார்ட் எடுக்கணும். சரி பார்க்கலாம். இன்றைக்கி நீங்களாம் சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க? ஷார்ட்ஸ் வீடியோஸ் உங்களுக்குன்னு நான் என்னால் போடவே முடியல, மன்னிச்சிடுங்க. முடியாதுன்ற வார்த்தை அகராதியில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன். இன்றைக்கி கூட பாருங்கள், ஊருக்கு போகிற பிளான் இருந்தது, பட் சடன்லி பிளான் சேஞ்சுடு. எதனால் என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. அடுத்த மாதம் வேறு சரி ஓகே, அடுத்த மாதம் வேறு நம்ம போக வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் நிறைய இருக்குது அப்படின்றதுனால நானும் சரி ஓகே நான் அமைதியாகிட்டேன். இருக்கும்போது ரெஸ்ட் எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அடுத்த மாதம் நம்ம ஊரில் சித்திரை தேர் திருவிழா, மாரியம்மன் கோவில் நோம்பி போட்டுருவாங்க. இப்போவே மெட்டாலாவில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு அம்மா சொன்னாங்க. சுற்று வட்டாரத்துலேயும் கிராமத்தில் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அடுத்து ஃபஸ்ட்டு மெட்டாலா, அதுக்கப்புறம் புதுப்பட்டி, அதுக்கப்புறம் நம்ம பேட்டை மாரியம்மன் கோவில் திருவிழா வரும். ஸோ இந்த வாட்டி நான் போன வாட்டியே தேருக்கு நான் போகல, ரொம்ப ஃபீல் பண்ணேன். இன்னும் பாருங்கள், அத்தையோட ஹஸ்பண்ட் ஐ மீன் மாமா இறந்ததுக்கு நான் போய் துக்கம் விசாரிக்க போகலை, இன்னும் போகலை, இன்னும் போக முடியல. ஸோ நெக்ஸ்ட் மந்த்து 2-3 வாட்டியாவது ஊருக்கு போக வேண்டிய பிளான் இருக்குது. ஸோ அதனால் இப்போ நம்ம அடக்கி வாசிக்கலாம்னு சொல்லிட்டு அடக்கி வாசிக்கிறேன். ஸோ வாங்க நம்ம என்ன சமையல்னு பார்த்துடலாம். நேற்று உமாவோட பையனை நம்ம வீடியோவில் ஷோ பண்ணேன். இன்றைக்கி அவள் கூட்டிகிட்டு வரல. நேற்று உமாவோட பொண்ணு வந்து என்னை கண்டுபிடிச்சி வந்து ஃபஸ்ட் டைம் பேசினா, நானும் கண்டுபிடிச்சேன். க்யூட்டாக இருக்காங்க, பயங்கர க்யூட்டாக இருக்கா. வாங்க உமா, வணக்கம்.
ஹாய்க்கா, நல்லா இருக்கேக்கா.
நல்லா இருக்கீங்களா? ஓகே, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோக்கா.
இப்போ நானும் உமாவும் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோன்னா, அவள் அவளோட டியூட்டியை முடிச்சிட்டா, நான் என்னோடய டியூட்டியை முடிக்க போகிறேன். ஸோ அவளுக்கு கொஞ்சம் பிரியாணியை போட்டு கொடுத்துட்டு நானும் வந்து சாப்பிட்டேன்னா அப்படியே டயர்டாகிடுவேன். ஸோ அந்த டயர்டை வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு குளிச்சுட்டு வந்துட்டேன்னா இன்றைக்கி எப்பயுமே வந்து ஒரு 2 o'clock வீட்டில் இருந்தால் ஜிம் போயிடுவேன். ஸோ விக்கி வந்து இன்றைக்கி ஈவினிங் போகலான்னு சொல்லிட்டான். அதனால் அவன் பேச்சுக்கு கொஞ்சமாவது மதிப்பு கொடுப்பவே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவன் தான் என்னை கூப்பிட்டு போவான். அதனால் அவன் வர டைம் வரட்டும்னு சொல்லிட்டேன். அப்பா வெயில் தாங்க முடியல.